சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி திடீரென்று வேலை போனால் pf பணம் கிடைக்காதா? புது ரூல்ஸ் என்ன சொல்லுது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்கள் வேலையை இழந்த பிறகு தங்களுடைய pf கணக்குகள் குறித்து கவலைப்படுகின்றனர். அது தொடர்பான புதிய விதிகள் மற்றும் வட்டி வருவாய் குறித்த குழப்பங்களுக்கு விளக்கமளிக்கும் வகையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது epfo, சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. வேலையை இழந்த பிறகு pf கணக்கு மூடப்படுமா, வட்டி வருவது நிற்குமா போன்ற கேள்விகளுக்கு epfo தெளிவான பதில்களை அளித்துள்ளது. epfo விதிகளின்படி நீங்கள் ஒரு முறை pf உறுப்பினரானால் உங்கள் உறுப்பினர் நிலை ஒருபோதும் முடிவடையாது. நீங்கள் வேலையை விட்டு விலகினாலும் உங்கள் உறுப்பினர் நிலை தொடரும். மேலும் உங்கள் pf கணக்கில் உள்ள முழு தொகையையும் நீங்கள் திரும்ப பெறும் வரை இது தொடரும். epfo உங்கள் கணக்கை செயலிழக்க செய்யாது. ஆனால் உங்கள் கணக்கிற்கு புதிய பங்களிப்புகள் வந்து சேர்வது மட்டுமே நின்றுவிடும். புதிய விதிகளின்படி வேலை இழப்பு ஏற்பட்டால் pf கணக்கில் உள்ள இருப்பில் 75% தொகையை நீங்கள் எடுக்கலாம். மீதமுள்ள 25% தொகையை உடனடியாக எடுக்க முடியாது. அதற்கு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். வேலையை இழந்த பிறகு உங்கள் pf கணக்கில் புதிய பங்களிப்புகள் எதுவும் வராவிட்டாலும் உங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு வட்டி வருவாய் தொடர்ந்து கிடைக்கும். epfo விதிகளின்படி ஒரு கணக்கில் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளுக்கு எந்த பங்களிப்பும் செய்யப்படாவிட்டால் அந்த கணக்கு செயலற்றதாக, அதாவது இன்ஆக்டிவ் கருதப்படும். இந்த நிலைக்கு பிறகு அந்த கணக்கிற்கு வட்டி வருவது நின்றுவிடும். உதாரணமாக ஒருவர் 2022ஆம் ஆண்டின் ஜூன் மாதத்தில், அதாவது வேலையை விட்டு விலகி அதன் பிறகு எந்த புதிய பங்களிப்பையும் செய்யவில்லை என்றால் 2025ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் வரை அவருக்கு வட்டி வருவாய் கிடைக்கும். அதன் பிறகு வட்டி வருவது நின்றுவிடும். வட்டி வருவது நின்றாலும் உங்கள் அசல் தொகை மற்றும் அதுவரை கிடைத்த வட்டி அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் புதிய வேலையில் சேர்ந்து புதிய pf கணக்கை திறந்தால் உங்கள் பழைய pf balance தொகையை உங்கள் UAN, அதாவது யூனிவர்சல் கணக்கு எண் மூலம் மாற்றிக்கொள்ளலாம். அவ்வாறு மாற்றும்போது உங்கள் உறுப்பினர் நிலை மற்றும் பங்களிப்பு தொகை ஆகியவை மீண்டும் செயலில் வந்துவிடும். அது உங்கள் பணி அனுபவத்தை தொடர்ச்சியாக கருதுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொடர்ந்து வட்டி வருவாயும் கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை நினைவில் கொள்ளவும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.